இந்த ஆசிரியர் மாணவர் உறவு அப்படின்னு சொல்றது வாழ்நாள் பந்தம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவ பருவம் சிறந்த பருவம் அப்படின்னு கூறப்படுது. நான் இந்த பிரம்மகுமாரிகள் ஆன்மீக பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவியா சேர்ந்த போது அப்போ பல உண்மைகள் எனக்கு புலப்பட்டது. நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன்னா, நம்ம பள்ளிக்கூடத்துலதான் போய் படிக்கிறோம், நம்முடைய கல்வி பள்ளிக்கூடத்துல இருந்து ஆரம்பமாகுதுன்னு. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கல்வி அப்படின்னு சொல்றது இது வாழ்நாள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதை நான் பிறகுதான் உணர்ந்தேன். நம்முடைய தியான நிலையங்கள்ல நிறைய ஆஹ் குழந்தைகள் வருவாங்க, இளைஞர்கள் வருவாங்க, வயதானவர்கள் வருவாங்க. இங்க ஒரு அற்புதம் என்னன்னா, ஆஹ் ஒரு பாட்டி, அவருடைய மகள், அந்த பாட்டியுடைய பேத்தி, மூன்று தலைமுறையினரும் ஒன்றாக வந்து கல்வி கற்கக்கூடிய ஒரு வினோதமான ஆன்மீக கல்வி அப்படியே அதை நான் உணர்ந்தேன் இங்க வந்த பிறகு.
ஆச்சரியமா இருக்கு இது. இந்த மாதிரி இப்பதான் கேள்விப்படுறேன். பாட்டி பேத்தி குடும்பமே அம்மா பாட்டி அம்மா பேத்தி, அப்படியா?
எல்லாரும், எல்லா ஜெனரேஷனும், எல்லா தலைமுறையினரும் ஒன்றாக வந்து கற்கக்கூடிய இந்த ஆன்மீக கல்வி எவ்வளவு அற்புதமானது அதை நான் பிறகுதான் உணர்ந்தேன். இந்த கல்வி அவ்வளவு நடைமுறையான கல்வி. அதனால இங்க நான் என்ன பார்த்தேன் அப்படின்னு சொன்னா, இங்க வர குழந்தைகள் அந்த உலக கல்வியிலையும் சிறந்து விளங்குறத பார்த்தேன். உலக கல்வி அப்படின்னு சொல்லும் போது அந்த கல்வி கூட ஒரு அம்மா கர்ப்பமா இருக்கும்போது அந்த சிசு அம்மாவுடைய கருவுல இருக்குல்ல, அப்ப இருந்தே அந்த கல்வி தொடங்குது. உண்மையா பார்க்க போன சொல்லுவாங்கல்ல, ஆஹ் அன்னையின் கருவில் கலையாமல் பிறந்தாயே, அப்போதே மனிதானி ஜெயித்தாயே. நம்ம எல்லாருமே வெற்றியாளர்கள் என்று சொன்னா, நம்ம உயிரோடு பிறந்து இவ்வளவு காலம் வாழ்ந்திருக்கோம். அதுவும் நம்முடைய இந்த தலைமுறையினர், இந்த கொரோனா தொற்று வந்தது. கொரோனா தொற்று வந்து நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது, வாழ்நாள் பாடத்தை. அதுல இருந்தும் நாமெல்லாம் தப்பிச்சு இன்னும் உயிரோட இருக்கோம். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதே மிக அற்புதமான ஒரு விஷயமா தெரியுது.
ஆக கல்வின்னு சொல்லும் போது மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இந்த மூன்று தரப்பினருக்கும் பொறுப்பு இருக்கு, சரிசமமான பொறுப்பு இருக்கு. இதை வந்து நாம ஒரு டீம் ஒர்க் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நாம ஒன்றாக சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மாபெரும் சேவை. ஒரு குழந்தை வளர்ந்து பெரியவனாகி நல்ல கல்வி கற்று வாழ்க்கையில முன்னேற்றம் அடையும் போது எல்லாருமே சந்தோஷப்படுறோம். இது வந்து சமுதாயம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும்னு சொன்னா, ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணும்னு சொன்னா அதுக்கு நமக்கு எல்லாருக்குமே பங்கு இருக்கு. இப்ப கல்வின்னு சொல்லும் போது ஒரு குழந்தைக்கு எல்லாராலையும் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்க முடியாது. நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கிறோம். அது ஆஹ் பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, அல்லது வீடா இருந்தாலும் சரி. வீடு அப்படின்னு சொல்லும் போது வீட்டுலதான் அந்த குழந்தையோடைய முதல் கல்வி தொடங்குது. இந்த வீட்டுல அம்மா அப்பா ஆஹ் குடும்பத்தாரோட அந்த குழந்தை வந்து வளரும் போது அந்த குழந்தை எதையெல்லாம் பார்க்குதோ அதையெல்லாம் கற்றுக்கொள்கிறது. இதை நான் பிறகுதான் உணர்ந்தேன். நம்ம பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல ஆஹ் முதல் பாடத்துல நான் யாருன்னு ஒரு பாடம் இருக்கு. அதாவது நம்மெல்லாம் இந்த உடல்கள் கிடையாது, நம்மெல்லாம் ஆத்மாக்கள். அந்த ஆத்மாக்குள்ள மனம் இருக்கு, புத்தி இருக்கு, பதிவுகள் இருக்கு. ஆக இந்த மனம் சிந்திக்கிறது, புத்தி முடிவெடுக்கிறது, பதிவுகள் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுது. இது ஒரு அற்புதமான விஷயமா எனக்கு இருந்தது. ஆக நம்ம கல்வி அப்படின்னு சொல்லும் போது இதை தொடர்பு படுத்தி பார்க்கும் போது ஒரு குழந்தை தான் பார்ப்பது, கேட்பது, கவனிப்பது எல்லாத்தையும் அது சிறு வயதிலிருந்தே ரெக்கார்ட் பண்ண தொடங்கிடுது. ஆக நாம வீடா இருந்தாலும் சரி அல்லது பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலைய உருவாக்கி கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த குழந்தை இரண்டு கல்வியிலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இப்பெல்லாம் தியானம் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு பேஷனா ஆகிட்டு வருது. அது ஒரு கலாச்சாரமா, ஒரு நாகரீகமா நாகரீகமாக ஆகி கொண்டு வருகிறது. இப்போ மேலை நாடுகள்ல எல்லாம் பார்த்தா ஆஹ் இந்த பாலர் பள்ளின்னு சொல்லுவாங்க, அந்த எல்கேஜின்னு சொல்லுவாங்க. அந்த வயதுல இருந்தே குழந்தைகளுக்கு தியானம் கற்றுக் கொடுக்க தொடங்கிடுறாங்க. ஆக தியானம் செய்யும் குழந்தைகளால ஆஹ் இந்த கல்வியில மனதை ஒன்றுபடுத்த முடிகிறது. இந்த கல்வின்னு சொல்லும் போது நாம ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்றதுன்னு சொல்றது வந்து அதாவது கவனம் சிதறாமல், அந்த கவன சிதறல் ஏற்படாமல் கல்வியில கவனம் செலுத்துறது. ஆக இந்த மாதிரி அந்த கவன சிதறல் ஏற்படாத குழந்தைகள் ஆஹ் எல்லாத்தையும் வந்து சுலபமா ஏற்றுக்கொள்ள, சுலபமா புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை அவர்களுக்கு வருது. ஆக குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே இந்த ஆன்மீக கல்வியையும் நாம அவர்களுக்கு போதித்தால் நிச்சயமாக பள்ளிக்கூட படிப்பிலையும் இந்த உலக கல்வியிலையும் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சொல்லுவாங்க, கருவினில் வளரும் குழந்தையின் மனதில் தைரியம் வளர்ப்பவள் அன்னை அப்படின்னு. ஆக ஒரு குழந்தை வந்து ஒரு அம்மாவுடைய கருவிலிருந்தே கல்வி கற்க தொடங்குகிறது. அந்த குழந்தை வெளியில வந்ததும் நம்ம எல்லாருக்கும் அந்த குழந்தைய ஒரு சிறந்த மனிதனாக ஆக்கும் பொறுப்பு உள்ளது. அதனாலதான் சொல்லுவாங்க, இந்த அஹ் கற்பித்தல் அப்படின்னு சொல்றது அது வந்து ஒரு தொழில் கிடையாது, அது வந்து ஒரு வேலை கிடையாது, அது வந்து ஒரு கலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆக ஆசிரியர்கள், ஆஹ் மாணவர்கள் வந்து சில சமயங்கள்ல அம்மா அப்பா சொல்றதை கூட கேட்க மாட்டாங்க, ஆசிரியர்கள் சொல்றதுதான் கேட்பாங்க. சில சமயம் அம்மா அப்பா சொன்னா இப்படிதான் செய்யணும்னு சொன்னா, இல்ல இல்ல எங்க டீச்சர் இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
வீட்டுல பெற்றோர்களுடைய வீட்டுல பெற்றோர்களுடைய கம்ப்ளைண்டே இதுதான், சொல்ற பேச்சு கேட்க மாட்டான், சொல்ற பேச்சு கேட்க மாட்டான் அப்படிங்கிற கம்ப்ளைண்டே அதுதான்.
சொன்னா அந்த ஆமா. ஆக இங்க வந்து ஆஹ் இந்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இவங்க மூணு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த இணைப்பு வந்து உறுதியா இருக்கணும், அதே நேரத்துல தொடர்ச்சியா இருக்கணும். என்னுடைய அனுபவத்தை பார்க்கும் போது, நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல படித்து கொடுக்கும் போது ஆசிரியர்கள் மாலை நேரங்கள்ல சில சமயம் அந்த மாணவர்களுடைய இல்லங்களுக்கு போவோம், வீடுகளுக்கு போவோம்.
சில சமயங்கள்ல அந்த மாணவர்கள் எங்களை அழைப்பாங்க, டீச்சர் வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. நாங்க போவோம். அப்போ அந்த அந்த மாணவர்களோட பெற்றோர்களோட எங்களுக்கு நெருங்கிய தொடர்பு உண்டானது. அப்ப அந்த மாணவர்களுக்கும் வந்து பெருமையா இருந்தது, டீச்சர் எங்க வீட்டுக்கு வராங்க. அதே நேரத்துல பெற்றோர்களுக்கும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது, நாம குழந்தைகளை வந்து சரியான கரங்கள்ல தான் கொடுத்திருக்கோம், இந்த ஆசிரியர்கள் எல்லாம் நம்ம குழந்தைய நல்லா பார்த்துக்குவாங்க, நல்வழியில நடத்துவாங்க. அந்த நம்பிக்கைய வந்து அவங்களுக்குள்ள நாம விதைக்க வேண்டி இருக்கு. இப்பெல்லாம் பள்ளிக்கூடத்துல பார்த்தா பெற்றோர் ஆசிரியர் சங்கம் அப்படின்னு இருக்கு. ஆக இந்த சங்கத்தின் மூலமா கூட பெற்றோர்களும் ஆசிரியர்களும் ஒரு நல்ல ஆரோக்கியமான இணைப்புல இருக்கும் போது நம்முடைய குழந்தைகளை நாம நல்ல முறையில வழி நடத்துறதுக்கும் இது வந்து அஹ் நிறைய உதவி செய்யும். ஏன்னு சொன்னா ஆஹ் ஒரு ஒரு மாணவரா இருக்கும்போது அவங்களுடைய நிலையில இருந்து நாம அவங்கள பார்க்கணும். அதே நேரத்துல நாம உருவாக்குற சூழ்நிலை வந்து ஒருவேளை அந்த மாணவர்கள் வந்து தவறு செய்யலாம், இல்ல சில சமயங்கள்ல வீட்டு பாடம் செய்யாம வரலாம், இல்ல சில சமயங்கள்ல வந்து அவங்க படிப்புல பலவீனமா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நாம அவங்கள தட்டி கொடுத்து அவங்கள உயர்த்தி விடக்கூடிய முயற்சிகளை தான் மேற்கொள்ளணும். ஆக நாம ஒரு சிறந்த மாணவரும் இருப்பாரு ஒரு வகுப்புல, பலவீன மாணவரும் பலவீனமான மாணவரும் இருப்பாரு. ஆனா நம்ம இரண்டு பேரையுமே ஒரே மாதிரி பார்க்கணும், ஒரே மாதிரி கவனிக்கணும். ஏன்னா குழந்தைகள்னு சொல்லும் போது ஆஹ் அவங்களுடைய மனதுல எப்போ வந்து ஒரு சோகம் வருதோ, இல்ல என்னை யாரும் கவனிக்கிறது இல்ல, என்னை எல்லாம் திட்டுறாங்க, நான் எதுக்குமே உதவாதவன், இந்த மாதிரி எண்ணங்களை வந்து நாம அவங்களுடைய மனங்கள்ல விதைச்சோம்னு சொன்னா அவங்களுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியா ஆயிடும். ஆக அவங்க கெட்டிக்கார மாணவர்களோ அல்லது பலவீனமான மாணவர்களோ எல்லாரையுமே ஆசிரியர்களா இருப்பவர்கள் வந்து அன்போட அரவணைக்கணும். ஆக ஒவ்வொரு நாளும் நாம வந்து அவங்களோட உரையாடும் போது அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்லலாம். இந்த கற்றல் அப்படின்னு சொல்றது அவங்கள பொறுத்து இருக்கு, கற்பித்தல் அப்படின்னு சொல்றது ஆசிரியர்களை பொறுத்து இருக்கு. எப்படி இருந்தாலும் எப்போ அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு கிடைக்குதோ, அது பெற்றோர்கள் மூலமாவும் இருக்கணும், ஆசிரியர்கள் மூலமாவும் இருக்கணும். அப்போ சிறந்த மாணவர்களை வந்து நம்மால உருவாக்க முடியும். ஏன்னு சொன்னா இந்த கல்வி அப்படின்னு சொல்றது குடும்பங்களையும் பள்ளிக்கூடங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா தான் இருக்கு.
இந்த எப்போ வந்து இந்த குழந்தைகள் எரிகிற விளக்காக ஆகிறார்களோ, அதாவது ஞானம் அப்படின்னு சொல்றோம், கல்விக்கு இன்னொரு பெயர் ஞானம்னு சொல்றோம். ஆக எப்போ அந்த ஞான தீபம் அவர்களுக்குள்ள ஏற்றப்படுதோ அப்போ அவர்கள் மற்ற தீபங்களை ஏற்றக்கூடிய அந்த நிலையை அவர்கள் அடைவார்கள். ஆக ஒரு மாணவர் வந்து ஆஹ் எப்படி தன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்க போறாரு அப்படின்னு அவங்கள செதுக்குபவர்கள் தான் பெற்றோர்களும் ஆசிரியர்களும். ஆக இந்த மூன்று தரப்பினரும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கும் போது நம்மால ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இல்ல சொன்ன விஷயம் பிடிச்சது வந்து எல்லாத்தையும் ஈக்குவலா பார்க்கணும். மாணவர்களுக்கு இந்த மன கஷ்டம் வரும்போது நான் சரியில்லையோ, நான் வந்து அவங்களுக்கு கூட இல்லையோ அப்படின்னு நினைக்கும் போதுதான் அவங்க டல் ஆகுறாங்க. அழகா சொன்னீங்க. இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது எல்லா பள்ளிகளிலுமே இந்த கம்பாரிசன் பள்ளிகள் மட்டும் கிடையாது, வீட்டுல கூட பக்கத்து நீங்க சொன்னீங்க உங்க அனுபவத்துல கூட உங்களுடைய சிநேகிதி ஒருத்தவங்க நீ எப்படா ஸ்கூல்ல விட்டு போக நினைச்சிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. சோ இது பெற்றோர்கள் கூட இது மாதிரி பண்றாங்க, அந்த கம்பாரிசன் பண்ணி அவனை மாதிரி இல்லை அவளை மாதிரி இல்லை என்று சொல்லி ஆஹ் பிள்ளைகளை கொஞ்சம் கஷ்டப்படுத்துறாங்க தான். ஆஹ் நீங்க ஒரு இன்னொரு விஷயம் சொன்னீங்க, மூணு பேர்த்துக்கும் பொறுப்பு இருக்குது, ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க, பிள்ளைகளுக்கும் என்று. பிள்ளைகளுக்கு பொறுப்பு புரியாது இல்லையா அந்த வயசுல. ஸோ அதுக்காக தான் இந்த நீங்க சொன்ன வழிமுறைகள் எல்லாம் பெற்றோர்கள் வந்து ஆஹ் பிள்ளைகளை கையாளும் விதம், ஆசிரியர்கள் பிள்ளைகளை கையாளும் விதம், இதுதான் பிள்ளைகளுக்கு தன் பொறுப்புகளை உணர வைக்கக்கூடியதாக இருக்குது. அதன் மூலமாக பிள்ளைகள் ரொம்ப நல்லா வளர்றாங்க என்பதை மிக அழகாக சொன்னீங்க. ஆஹ் மிக்க நன்றி. ஆஹ் ரொம்ப நல்லா இருந்தது இந்த பதில், எனக்கு பிடித்தமானதாகவும் இருந்தது. அடுத்த கேள்விக்கு போகலாங்களா?
போகலாம்.